ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஸ்டைலில் ஒரு சிக்கன் gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலஞ்சு கிராம்பு, ரெண்டு இன்ச் அளவுக்கு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு நட்சத்திர சோம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாமே கடாயில் எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் நம்ம வந்து வெறுமனே வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் வந்து அரை மூடியை வந்து தட்டி போட்டுக்கோங்க. நான் துருவின தேங்காய் இருந்தங்காட்டிக்கு நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த தேங்காயில் இருக்கிற எண்ணெயிலேயே வந்து நல்லா வறுபட்டு வந்துடும். இது வந்து தேங்காய் நல்லா நிறம் மாறி மணம் வந்த பிறகு நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த பிறகு நல்லா சூடு ஆற விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றி பேஸ்ட் அரைப்போம். இந்த பேஸ்ட்டு தான் இந்த குழம்புக்கே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நான் இப்போ மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஷ்மீர் மிளகாய்த்தூள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நான் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் குழம்புல டேரெக்டாக ஆட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி திக் பேஸ்ட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க நல்லா பேஸ்ட்டாக. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எப்பவும் போல் நான் வெங்காயம் வதக்க உப்பு ஆட் பண்ணிக்குவேன். அதே மாதிரி இப்போவும் ஆட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நம்ம அந்த பேஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை ஞாபகம் வச்சு இந்த இடத்துல வந்து பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்ததுமே நம்ம வந்து இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே நம்ம பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ரெண்டு தக்காளி வந்து நீல வாக்கில் அறுத்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லாவே வதக்கிக்கலாம். தக்காளி பாருங்கள், நல்லாவே வதங்கி வந்துருச்சு. ஒரு டென் மினிட்ஸ் விட்டாலே போதும், நல்லாவே வதங்கி வந்துடும். நான் தக்காளி வதங்குறதுக்காக எந்த ஒரு தண்ணியும் ஆட் பண்ணல. இப்போ பாருங்கள், நல்லாவே தக்காளி வதங்கி வந்துருச்சா. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நான் தேவையான அளவு தண்ணி ஊற்றியும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து குழம்பு ஒரு கொதி கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒன் கேஜி சிக்கன் தான் ஆட் பண்ணியிருந்தேன். நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஒன்ஸ் வந்து அடி பிடிக்காமல் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருங்க. சிக்கன் வேகிற அளவுக்கும் இந்த மாதிரி பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட கேரளா ஸ்டைல் சிக்கன் gravy. இது சாப்பாடு, பிரியாணி, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.